என் பேர் முருகேசன், மாநில செயலாளர், இரண்டாண்டு பட்டய பயிற்சி நிறைவு செய்த மருத்துவ அமைப்பு நலச்சங்கம். அனைத்து பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்களுக்கு எங்களுடைய முதல் கண் வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நாங்கள் அனைவரும் இரண்டாண்டு பட்டய பயிற்சி நிறைவு செய்த மருத்துவ ஆய்வக நுட்புநர்களின் நலச்சங்கத்தின் மாநில நிர்வாகிகள். நாங்கள் கடந்த இரண்டாயிரத்தி ஐந்து முதல் தற்போது வரை பட்டய பயிற்சி என்னும் படிப்பு, அதாவது diploma in medical laboratory technology என்ற படிப்பை படித்து கிங் இன்ஸ்டியூட் நிலையம் மற்றும் அனைத்து தமிழக அரசு மருத்துவக் கல்லூரிகளில் பயின்று கிட்டத்தட்ட ஏறத்தாழ முப்பதாயிரம் பேர் படித்து அரசு வேலைக்காக பதிவு செய்து காத்து கொண்டிருக்கிறோம். இந்த நேரத்தில் அரசு வந்து எந்த ஒரு அரசு பணியும் எங்களுக்கு தராமல் காத்து காக்க வைத்து கொண்டு இருக்கிறது. அதாவது சொல்லப்போனால் கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஒரு நோட்டிஃபிகேஷன் விட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஐநூற்றி இருபத்தி நாலு போஸ்ட் நிரப்புனாங்க. அதுக்கப்புறம் பல கட்டங்களாக போராடி இப்போ கடந்த மாதம் தான் ஒரு அறுபது போஸ்ட்டுக்கான பணி நியமன ஆணை வந்து அறிக்கையாக வெளியிட்டிருக்கிறாங்க. இது வந்து பத்தாது அப்படிங்கிறது எங்களுடைய கோரிக்கை. எங்களுடைய முதன்மை கோரிக்கை என்ன அப்படின்னா, அரசாணை எண் நானூற்றி ஒன்று, அதாவது கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு பதினாறு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு மருத்துவ பணியாளர் தேர்வாணையம் மூலம் வெயிட்டேஜ், இந்த வெயிட்டேஜ் என்ன அப்படின்னா பத்தாம் வகுப்பில் ஒரு இருபது சதமும் பன்னிரெண்டாம் வகுப்பில் முப்பது சதமும் டிஎம்எல்டி டிப்ளமோ பாடப்பிரிவில் ஐம்பது சதமும் எடுத்த மார்க்கினை கணக்கினை கொண்டு அதில் ஆல்மோஸ்ட் டாப்பர் தமிழக அளவில் யார் அதிக மதிப்பெண்கள் பெற்றார்களோ அவர்களுக்கு மட்டும்தான் நாங்கள் பணி நியமன ஆணை வழங்குவோம், மற்றவர்களை நாங்கள் நிராகரிப்போம் என்று அரசு திட்டவட்டமாக கூறியிருக்கிறது. இது மிகவும் வருத்தக்கூடிய விஷயம். பெரும் ஏமாற்றத்தை சந்தித்துள்ளோம். இதனால் எங்களுக்கு பெரும் பின்னடைவு. ஏனென்றால் கடந்த பதினைந்து வருடங்களாக படித்து சீனியாரிட்டி அடிப்படையில் காத்து கொண்டிருந்தோம். எங்களுக்கு அரசு வேலைவாய்ப்பு அலுவலகத்தின் மூலம் பணி நியமனம் வழங்காமல் அரசு வந்து ஒரு கொள்கை முடிவு எடுத்தது. அதாவது அரசாணை நானூற்றி ஒன்று ஒரு கொள்கை முடிவு எடுத்தது. அந்த அரசாணை நானூற்றி ஒன்றின் படி மதிப்பெண் அடிப்படையில் முறையில் மட்டுமே உங்களுக்கு பணியிடம் வழங்குவோம், மற்ற ப்ரியாரிட்டி எதுவும் கிடையாது என்று எங்களை அரசு காத்து கா காக்க வைத்தது. இதனால் பெரும் ஏமாற்றத்தை நாங்கள் சந்தித்து கொண்டிருக்கிறோம். இந்த வெயிட்டேஜ் முறையில் நிரப்பினால் இப்பொழுது, அதாவது கொரோனா காலத்தில் படித்த அந்த சமச்சீர் கல்விக்கு பயின்று முன்னவர்களும் சமச்சீர் கல்விக்கு அப்புறம் உள்ளவர்களும் பெரிதாக பாதிக்கப்பட்டுள்ளோம். சமச்சீர் கல்விக்கு அப்புறம் பாடப்பிரிவில் வந்து மார்க் வந்து அதிகமாக கொடுக்குறாங்க. சமச்சீர் கல்விக்கு முன் திட்டத்தில் படித்தவர்களுக்கு மார்க் மிக மிக குறைவு. ஆனால் அரசு இப்பொழுது இப்போது ஒரு தகுதியை நிர்ணயிக்கும் போது உள்ள கட் ஆஃப் மார்க் பார்த்தோம்னா, அப்போ நாங்கள் படித்த காலகட்டத்தில் எம்பிபிஎஸ் பாடப்பிரிவை படித்திருப்போம். நாங்கள் ஏன் லேப் டெக்னீஷியன் வரப்போகிறோம்? நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த தகுதி நிர்ணயம் எங்களுக்கு அந்த மார்க் இருந்தால் நாங்கள் அப்போ எம்பிபிஎஸ்ஸே படிச்சிருப்போம், லேப் டெக்னீஷியன் படிப்பு படிக்க வந்திருக்க மாட்டோம். ஆனால் இன்றைக்கி அந்த கட் ஆஃப் நிர்ணயம் பண்ணும்போது இப்போ சமீப காலமாக படித்துட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு மட்டும்தான் வாய்ப்பு கிடைக்குமே தவிர பத்து பன்னிரெண்டு வா காலமாக அரசு வேலைக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு எந்த ஒரு பணி நியமனமும் வழங்கப்படாது. ஒரு நோட்டிஃபிகேஷனை நம்ம அப்ளை பண்ணணும்னா எங்களுக்கு அந்த தகுதியே கிடையாது. ஏன் அப்படின்னா கடந்த காலத்தில் ரெண்டாயிரத்தி பதினாறு நோட்டிஃபிகேஷன்லேயே நாங்கள்லாம் நிராகரிக்கப்பட்டுட்டோம். இது விஷயமா அரசின் முதன்மை செயலாளர், மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர், அப்புறம் உயர்திரு செயலாளர் அவர்களிடம் நேரடியாக பேச்சுவார்த்தை நடத்தியும் செய்வோம்பாங்க. ஆனால் எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய மாட்டாங்க. இதனால் நாங்கள் பல கட்டங்களாக போராடிட்டு இருக்கிறோம். இரண்டு தடவை அரசோட அனுமதி வாங்கி, காவல்துறையோட அனுமதி வாங்கி ராஜரத்னம் ஸ்டேடியத்தில் உண்ணாவிரத அறப்போராட்டம் நடத்தியிருக்கிறோம். அதை நடத்தினதுக்கு அப்புறம் தான் அரசு வந்து ப்ரொபோசலாக காலி பணியிடங்கள் குறித்த தகவல்களை வந்து அரசு முதன்மை செயலாளர்களுக்கு இயக்குநர்கள் மூலமாக அனுப்பி வச்சாங்க. அனுப்பி வச்சதுக்கு அப்புறமும் எந்த ஒரு பணியிடங்களும் நிரப்பப்படாதனால அந்த டிஎம்இ சம்மந்தப்பட்ட அதான் மருத்துவம் மற்றும் மருத்துவ கல்வி ஆராய்ச்சி துறை வந்து நாங்கள் முற்றுகையிட்டோம். முற்றுகையிட்டதன் விளைவாக அப்பொழுதுதான் அந்த காலி பணியிடங்கள் குறித்த தகவல்களை முதன்மை செயலாளர்களுக்கு அனுப்பி வைத்தார்கள். ஆனாலும் மருத்துவ பணியாளர்களுக்கு தேவை தேர்வாணையத்திற்கு சம்மந்தப்பட்ட காலி பணியிடங்கள் குறித்த தகவல்களை அறிக்கையாக அவங்க அனுப்பவில்லை. அது அதை தொடர்ந்து டிஎம்எஸ் வளாகத்தில் நாங்கள் முற்றுகை போராட்டம் நடத்தினோம். கிட்டத்தட்ட ஒவ்வொரு காலகட்டத்திலையும் போராட்டம் நடத்தி நடத்தி தான் அரசோட கவனத்தை ஈர்த்து ஒவ்வொரு ஃபைலாக மூவ் பண்ணி வச்சோம். ஆனால் எங்களோட முதன்மையான கோரிக்கை எழுத்து தேர்வு வேண்டும் என்பது தான். எழுத்து தேர்வு இது வரைக்கும் கொண்டுட்டு வரல. நாங்கள் போராட்டம் பண்ண விளைவாக முதன்மை செயலாளர் வந்து உயர்மட்ட குழு ஒரு ஆலோசனை கூட்டம் வந்து எங்கள் எல்லாரையும் வச்சு ஒரு தலைமையில் நடத்தினாங்க. அந்த கூட்டத்தில் இயக்குனர், அப்புறம் ஏஓ, முதன்மை செயலாளர் எல்லாரையும் வச்சு ஒரு ஆய்வு அலுவல் ஆய்வு கூட்டத்தை நடத்தினாங்க. எழுத்து தேர்வு கொண்டு வர்றதுக்கு உண்டான சாத்தியக்கூறுகள் இருக்கான்னு நாங்கள் கண்டுபிடிச்சி ஒரு கமிட்டி போடுறோன்னாங்க. அந்த கமிட்டி இது வரைக்கும் என்ன ஆச்சுன்னு இது வரைக்கும் எங்களுக்கு தெரியாது. கமிட்டியோட அறிக்கையை வச்சு எங்களுக்கு பதில் தராமலே மருத்துவ பணியாளர் தேர்வாணையம் மூலமாக அவசர அவசரமாக குறைந்த அளவு சொற்ப அளவில் ஒரு அறுபது போஸ்ட்டை மட்டும் அறிக்கையாக வெளியிட்டிருக்காங்க. இந்த அறிக்கையை கண்டித்து கடந்த போன மாதத்தில் கூட டிஎம்எஸ் வளாகத்தை முற்றுகையிட்டோம். அப்பொழுதும் உயர் திரு முதன்மை செயலாளர் அவர்கள் எங்களை நேரடியாக பேச்சுவார்த்தை கூப்பிட்டு அழைத்து பேசினார். கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமான எழுத்து தேர்வை கொண்டு வருவேன் என்று வாய்மொழி வழியாக தான் உத்தரவிடுறாங்களே தவிர இது வரைக்கும் நிறைவேற்றப்படலை, எந்த ஒரு கட்டத்திலையும் நிறைவேற்றப்படலை. ஸோ எங்களுக்கு அந்த வெயிட்டேஜ் வந்து வேண்டான்னு சொல்கிறோம். ஏன் வேண்டான்னு சொல்கிறோன்னா, இதே மருத்துவத்துறையில் வந்து மருத்துவர்களுக்கும் செவிலியர்களுக்கும் மருந்தாளுநர்களுக்கும் ஃபிசியோதெரபிஸ்டுகளுக்கும் ஹெல்த் இன்ஸ்பெக்டர்களுக்கும் ரேடியோகிராஃபருக்கும் எழுத்து தேர்வு வச்சு தான் நியமனம் பண்ணுறாங்க. ஆனால் லேப் டெக்னீஷியன் நிலை இரண்டுக்கு மட்டும் எந்த ஒரு எழுத்து தேர்வு அறிவிப்பும் வெளியிட மாட்டேங்கிறாங்க.
ஏன் எழுத்து தேர்வு வேண்டாங்கிறன்னா, இதில் வந்து சமநிலை கிடையாது, ஈக்குவாலிட்டி கிடையாது, சம வாய்ப்பு கிடையாது. ஒருத்தர் ஒரு தடவை ரிஜெக்டட் ஆனால் வாழ்நாள் முழுவதும் அவர்கள் அந்த பணிக்கு அரசு வேலைக்கு வர முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளது. அதனால் நாங்கள் எழுத்து தேர்வு கேட்குறோம். இப்போ எழுத்து தேர்வுனா எங்களுக்கு ஒரு முறை வாய்ப்பு தந்தால் நாங்கள் எழுத்து தேர்வு மூலமாக பணி வாய்ப்பு வழங்க எதுவாக இருக்கும். மீறும் பட்சத்தில் நாங்கள் மறுமுறை எங்களுக்கு ஏதாவது ஒரு வாசல் திறந்து விடுங்கன்னு தான் கேட்குறோம். ஆனால் எந்த ஒரு வழியும் திறக்காமல் வெயிட்டேஜை மட்டும் தான் உங்களுக்கு நாங்கள் ஃபாலோ பண்ணுவோம், எழுத்து தேர்வு கொண்டு வர மாட்டோம் அரசு பிடிவாதமாக இருக்குது. ஏன்னு கேட்டால் அரசு தன்னுடைய கொள்கை முடிவுங்க. அரசு வந்து மக்களுக்கான அரசு, மக்களுக்கு நல்லது செய்யணும். எங் முப்பதாயிரம் பேர் பாதிக்கப்பட்டிருக்கோம். படித்த முப்பதாயிரம் பேரில் அறுபது பேர் மட்டும்தான் வேலைக்கு போவாங்க, மீதி யாருமே வேலைக்கு போக மாட்டாங்க. அப்போ மீதி ரிஜெக்டான அத்தனை பேரும் வாழ்வாதாரம் கருதி அரசு நோக்கி தான் நாங்கள் பயணித்துட்டு இருக்கிறோம். அப்போ அரசு வந்து எங்களுக்கு நல்லது செய்யணுங்கிற நோக்கத்தில் தான் கொள்கை முடிவு வந்து மாற்றணுமே தவிர அரசு கொள்கை முடிவை மாற்றாமல் தன்னோட பிடிவாத கொள்கையாக வச்சுக்கிட்டு இருக்கு. ஏன்னு தெரியல. இது விஷயமா உயர்மட்ட அளவில் செயலாளர் அமைச்சர் முதற்கொண்டு நாங்கள் பேசிட்டோம், செய்கிறோம் செய்கிறாங்கிறாங்க. ஆனால் இது வரைக்கும் செய்யலை. பல கட்டங்களாக போராட்டம் நடத்தி பார்த்துட்டோம், எதுவுமே முடியலை. அதனால தான் செய்தியாளர் சந்திப்பின் மூலமாக அரசோட கவனத்திற்கு கொண்டு செல்ல நாங்கள் வந்திருக்கோம். இது மட்டும் இல்லாமல் பதினோரு புதிய அரசு மருத்துவக் கல்லூரிகள் வந்து கடந்த ஆட்சியில் கொண்டு வந்தாங்க. மருத்துவக் கல்லூரியில் நானூற்றி எழுபத்தெட்டு பணியிடங்கள் ஒப்பந்த பணியிடங்களாக போடப்பட்டிருக்கு. அந்த ஒப்பட ஒப்பந்த காலம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினோரு மாத காலம்தான். ஆனால் பதினோரு மாத காலத்தையும் தாண்டி கிட்டத்தட்ட மூன்று வருடத்திற்கு மேலாக அப்பணி தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. ஒப்பந்தத்தை கைவிட்டு அத்தனையும் நிரந்தர பணியிடங்களாக அறிக்கை விட்டு அதை அத்தனையும் காலமுறை ஊதியத்தில் மருத்துவ பணியாளர் தேர்வாணையம் மூலம் எழுத்து தேர்வு வைத்து பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என்று கூட ஒரு போராட்டம் நடத்தினோம். ஒவ்வொரு டைமும் போராட்டம் நடத்தி நடத்தி அரசோட கவனத்தை கொண்டுட்டு போயிருக்கோம். அது ஃபோ ஃபைலு மூவ் ஆகி ஃபினான்ஸ் வரைக்கும் ஒப்புதல் வாங்கி வச்சுருக்காங்க. ஃபினான்ஸுக்கு அனுப்பி அதை இன்னும் மருத்துவ பணியாளர் தேர்வாத்துக்கு இது வரைக்கும் கொண்டுட்டு வரல. ஆட்சியும் முடியும் தருவாயில் இருக்காங்க. இவங்க எப்போ செய்வாங்க எப்படி செய்வாங்கன்னு யாருக்குமே தெரியாது. ரொம்ப எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறோம். எப்போ அந்த காலமுறை ஊதியத்தில் ஒப்பந்த பணியிடங்களெல்லாம் அறிவிக்க போகிறாங்கன்னு எங்களுக்கு விஷயம் வேணும். ரெண்டாவது, நாங்கள் இது எழுத்து தே தேர்வு கொண்டு வர்றதுக்காக ஆர்டிஐ கொஷின் கேட்டோம். கிட்டத்தட்ட ஒரு இரநூறுக்கும் மேற்பட்ட பணியிடங்கள் காலி பணியிடங்களாக உயிருள்ள பணியிடங்களாக இருக்குன்னு சொல்லி எங்களுக்கு ஆர்டிஐயில் தகவல் தந்திருந்தாங்க. அந்த அடிப்படையிலையும் நாங்கள் உயர்மட்ட அளவில் பேச்சுவார்த்தை நடத்தினோம். ஆனால் அரசு வந்து என்ன செய்யுதுன்னா, உங்களுக்கு உண்டான வேக்கண்ட் வந்து வெறும் அறுபது போஸ்ட்டு தான் இருக்குது, மீதி போஸ்ட் வந்து உங்களுக்கு இப்போதைக்கு இல்லை அப்படின்ட்டு மூடி மறைக்குது. ஏன்னு தெரியல. ஒரு இயக்ககத்தில் காலி பணியிடங்களாக இருக்கக்கூடிய அறுபது பணியிடங்கள் அனுப்பி வச்சுட்டாங்க. மருத்துவ மற்றும் ஊரக நலப்பணிகள் இயக்ககம் சார்ந்த ஒரு நாற்பத்தெட்டு பணியிடங்களை இதுவரைக்கும் அவங்க மருத்துவ பணியாளர் தேர்வாரத்துக்கு அனுப்பலை. அதை குற்றச்சாட்டாவே அவங்கள்ட்ட நாங்கள் நேரடியாக பேச்சுவார்த்தை நடத்தினோம். அப்பவும் அவங்க நாங்கள் போகும்போது நாங்கள் அனுப்புவோம், நீங்கள் போகும்னு சொல்லி ஒவ்வொரு டைம் தட்டி கழிக்கிறாங்களே தவிர இதுவரைக்கும் மருத்துவ பணியாளர் தேர்வாணையத்திற்கு குறிப்பிட்ட சம்பந்தப்பட்ட அதிகாரப்பூர்வமான இரநூறுக்கும் மேற்பட்ட காலி பணியிடங்களை இதுவரைக்கும் அனுப்பவும் இல்லை. நானூற்றி எழுபத்தெட்டு ஒப்பந்த பணியிடங்களை காலமுறை ஊதியத்தில் கொண்டு அறிவிக்கவும் இல்லை. இது எங்களுக்கு பெரிய ஏமாற்றம் இருக்குது.
இதனால் துறையில் என்ன நடக்கு அப்படிங்கிறத மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இதில் கவனம் செலுத்தி தங்களது கட்டுப்பாட்டில் உள்ள முதன்மை செயலாளர் அவர்களையும் இயக்குனர் அவர்களையும் சந்தித்து பேசி ஒரு அலுவல் ஆய்வுக் கூட்டத்தை நடத்தி இது குறித்து பேசி எழுத்து தேர்வு கொண்டு வருவதற்கும் காலி பணியிடங்களை புதிய பணியிடங்களை உருவாக்கி தருவதற்கும் நானூற்றி எழுபத்தெட்டு ஒப்பந்த பணியிடங்களை காலமுறை ஊதியத்தில் கொண்டு வருவதற்கும் ஒரு ஆய்வுக்குழு கமிட்டி நிரூபித்து எழுத்து தேர்வு அடிப்படையில் அத்தனை பணியிடங்களையும் எங்களுக்கு நிறைவேற்றி தரும்படி நாங்கள் அவங்கள்ட்ட வந்து இந்த செய்தியாளர் சந்திப்பின் மூலமாக முதலமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ரெண்டாயிரம் வேக்கண்ட் ரெண்டாயிரம் வேக்கண்ட்.
அப்புறம் அந்த எழுத்து தேர்வு வந்து மற்ற செக்ஷனில், அதாவது தமிழக அரசில் அனைத்து துறையிலுமே எழுத்து தேர்வு தான் இருக்குது. மருத்துவத்துறையில் லேப் டெக்னீஷியன்களுக்கு மட்டும்தான் எழுத்து தேர்வு இல்லை. அது ஏன் அப்படிங்கிறது தெரியல. ஏன் அரசு வந்து ஒரு கொள்கை முடிவு எடுக்காங்க, ஏன் அந்த கொள்கை முடிவை மாற்ற முடியலைங்கிறது எங்களுக்கு தெரியலை. ஒருவேளை எழுத்து தேர்வு முறை நல்லா இல்லை, உங்களுக்கு வெயிட்டேஜ் முறை தான் கரெக்டாக இருக்குது அப்படின்னா தமிழக அரசு துறைகளில் அத்தனை துறைகளையும் இவங்க மதிப்பெண் முறையில் வெயிட்டேஜ் அடிப்படையில் ஏன் பணியிடத்தை நிரப்பக்கூடாது? ஏன் அது நல்லா இருக்குது, இங்கே மட்டும் அவங்களுக்கு நல்லா இல்லைங்கிறத அரசு எங்களுக்கு தெளிவாக விளக்கணும். ஒன்று. ரெண்டாவது, அந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர் அவங்களுக்கும் எழுத்து தேர்வு வைத்து எழுத்து தேர்வு இல்லாமல் மதிப்பெண் அடிப்படையில் நிரப்பினால் அவர்கள் அந்த பணியிடத்தில் இருப்பார்களா? இல்லை சம்மந்தப்பட்ட துறை அதிகாரிகளாக இருக்கட்டும், சம்மந்தப்பட்ட அலுவலர்களாக இருக்கட்டும், அவங்க எழுத்து தேர்வு இல்லாமல் அந்த பணியிடத்திற்கு வர முடியுமா அப்படிங்கிறத நான் அவங்களுக்கு ஒரு கேள்வி கணையாக வைக்கிறேன். அப்போ உங்களுக்கு ஒரு நியாயம், எங்களுக்கு ஒரு நியாயமா என்பது இங்கே ஒரு கேள்வியாக இருக்குது. இந்த மாதிரி பாரபட்சம் இல்லாமல் அனைவருக்கும் வேலை வாய்ப்பு கொடுக்கும் பொருட்டு சம வாய்ப்பு முறையில் யூகுவாலிட்டி முறையில் எழுத்து தேர்வு வைத்து அனைவருக்கும் வேலை கிடைக்க அரசு வந்து முன் வர வேண்டும் என தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மேலும் diploma in medical laboratory technology அந்த துறை டிஎம்எல்டி என்ற படிப்பிற்கான வேலை வாய்ப்பு என்பது இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேக்கன்சிகள் இருப்பதாகவே உள்ளது. மேலும் அது வந்து மாணவர்கள், அதாவது இருக்கிற தலைமை மருத்துவமனைகளில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் யூஸ் பண்ணி அவங்க பண்ணிக்கிறாங்க, மேக்கப் பண்ணிக்கிறாங்க. ஸோ எங்களுக்கு வந்து இதில் சொல்லி அவங்களா எடுத்திருக்கிற நானூற்றி எழுபத்தெட்டு போஸ்டிங்கும் ப்ளஸ் வந்து இப்போ அறுபது போஸ்டிங் இப்போ ரெகுலர் பேயில் விட்டுருக்காங்க. அப்படி இருக்கும்போது இன்னும் நாங்கள் தர ஆர்டிஐ மூலயமா கேட்டதின் பொருட்டு இரண்டாயிரம் வேக்கன்சிகளும் இருக்கிறது. இது அரசாணை நானூற்றி ஒன்றை தகர்த்து விட்டும் அதற்கு எழுத்துத் தேர்வு மூலயமாக எங்களுக்கு பணி ஆணை சமர்ப்பித்தால் எங்களுக்கு எங்களுடைய வாழ்வாதாரம் ஈக்குவலாக இருக்கும், டைம் ஸ்கேலில் வருவோம். இல்லைனா இந்த கன்சால்டேட் பே வந்து இப்படியே கண்டினியூட்டி பண்ணாங்கன்னா டிஎம்எல்டி என்ற அசோஸ் டிஎம்எல்டி என்ற ஒரு அமைப்பானது ஒரு ஒரு படிப்பானது தேவையற்று ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படும். குறிப்பாக மாற்றுத்திறனாளிகளுக்கெல்லாம் போஸ்டிங் உடனே நாங்கள் ரெக்வயர் பண்ணுறோம். அது வந்து அந்த இலாக்காவை முதல்வர் ஐயாவே வச்சுருக்காங்க. ஆனால் இதுவரையில் மாற்றுத்திறனாளிகள் அவங்களுக்கு குறிப்பிட்ட எக்ஸாமினேஷன், மாற்றுத்திறனாளிகளுக்கு உள்ள கூட எக்ஸாமினேஷன் கண்டக்ட் பண்ணி அவங்கள வந்து கொண்டுட்டு வந்திருக்கலாம். அதுவும் எந்த இதுவும் இல்லாமல் இருக்குது. அதனால் எங்களுக்கு ஒரு நியாயம் வழங்குவதற்கான ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை நாங்கள் ஏற்படுத்தியிருக்கிறோம். நன்றி.
அப்புறம் இந்த கொரோனா காலத்தில் பார்த்தீங்கன்னா மருத்துவர்கள், செவிலியர்கள் உட்பட லேப் டெக்னீஷியனும் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தோம். கிட்டத்தட்ட மூன்றரை வருஷம் வேலை பார்த்துருக்கோம். ஆனால் எல்லாருக்கும் ஊக்க மதிப்பெண் கொடுத்துருந்தாங்க. ஆனால் லேப் டெக்னீஷியனுக்கு மட்டும் ஊக்க மதிப்பெண் கொடுக்க முடியாதுன்னு மருத்துவ தேர்வு ஆணையம் சொல்லிட்டு இயக்குனரும் சொல்லிட்டாங்க. அது விஷயமா முதன்மை செயலாளர் வரைக்கும் லெட்டர் கொடுத்துருக்கோம். இது வரைக்கும் அவங்க நோட்டிஃபிகேஷனில் ஆட் பண்ணலை. ஸோ அமைச்சர் வந்து இதில் இனிமையாக பேசினார். என்ன அப்படின்னா, கொரோனா காலத்தில் கஷ்டப்பட்டவங்களுக்கு கண்டிப்பாக நாங்கள் ஊக்க மதிப்பெண் கொடுப்போம் அப்படின்ட்டு. ஆனால் எங்களுக்கு இது வரைக்கும் ஊக்க மதிப்பெண் தரலை, நோட்டிஃபிகேஷனில் அது இடம் பெறலை. இதே அரசோட கவனத்துக்கு விடுறோம். அரசு இதுக்கு கண்டிப்பாக பதில் சொல்லி ஆகணும்.
சார், எதுக்காக வெயிட்டேஜ் மார்க்கை வந்து அவங்க எடுத்துக்கிறாங்க, இது எழுத்து தேர்வு முறையை அவாய்ட் பண்றாங்க?
அவங்க வெயிட்டேஜ் எடுத்தால் பர்சன்டேஜ் is ஈஸியாக அவங்க டேப்லெட் காலத்திலே கொண்டுட்டு வந்துட்டு போஸ்டிங் அலோகேட் பண்ணிட முடியும். ஆனால் எக்ஸாமினேஷன் கண்டக்ட் பண்ணும்போது எல்லா இடத்துலையும் எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் வருவாங்க. அதுக்கான இது அதுக்கான தேவையான பண்ணது பண்ணுறதுக்கு இல்லாமல் இருக்கிறதுனால தான் இங்கே இது மாதிரி வெயிட்டேஜ் ஜஸ்ட் லைக் ஒரே நாளில் எடுத்துடலாம். எல்லாரோட கோப்புகளும் ஒரு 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 செக்ஷனில் இவங்களாம் அப்ளை பண்ணுறாங்கன்னா அவங்களுடைய அதிகபட்ச வேல்யூ வந்து எடுத்து அவங்களுக்கு போஸ்டிங் அலோகேட் பண்ணிடலாம். ஆனால் எக்ஸாமினேஷனும் போது எல்லாருக்கும் சம வாய்ப்பாக இருக்கும். அதுதான் எங்களோட கோரிக்கையும் கூட.
எக்கனாமிக்கலாக ஸ்ட்ரென்த் இல்லை எங்கள் ஆர்கனைசேஷனு. அதனால் ஃபர்தராக எங்களால் கோர்ட்டுக்கு போக முடியல. நாங்களும் போனால் மேற்கோள் காமிச்சு அதே தீர்ப்பை எங்களால் வாங்க முடியும். அரசே வந்து தன்னோட கொள்கை மா முடியை மாற்றி எங்களுக்கு வந்து விரைவாக வந்து காம்படிட்டிவ் எக்ஸாம் கொண்டு வந்து எங்களோட போஸ்டிங் வந்து ஃபில் பண்ணணும்னு கேட்டுக்கிறோம்.
இப்போ யாரு கோர்ட்டுக்கு போயிருக்காங்க?
சார், ஃபார்மசிஸ்ட் போயிருக்காங்க, ஆர்த்தோ அவங்களும் போயிருக்காங்க,
இப்போ கோர்ட்டு
நர்சிங் போயிடும்
ஃபிசியோதெரபிஸ்ட் போயிருக்காங்க.
அவங்களுக்கு இது வெயிட்டேஜ் இதில் தான்
அவங்களுக்கும் வெயிட்டேஜ் கான்செப்ட் தான். அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் ஜியோ நம்பர் நானூற்றி ஒன்றுன்ற ஒரு ஜியோ
ஸோ அந்த தீர்ப்பை வச்சு நீங்க
ஃபார்மசிஸ்ட்டு இது எக்ஸாமினேஷன்.
கொண்டு வந்தாச்சு, எக்ஸாம் கொண்டு வந்தாச்சு.
சார்.
நீதிமன்ற தீர்ப்பை ஃபாலோ பண்ணி நீங்க இதுக்கு கேட்க முடியாதான்னு கேட்குறேன்.
ஆமாம் சார், அது வழக்கு தொடரணும், செலவினங்கள் ஆகும்.
ஏற்கனவே ஃபார்மசிலாம் அவங்க போயிட்டு வாங்கி தீர்ப்பு வாங்கிட்டு வந்துட்டாங்க.
ஆமாம் சார், கண்டிப்பாக வந்து இப்போ செவி சாய்க்கலைன்னா நெக்ஸ்ட் கட்டம் வந்து நீதித்துறை தான் நாட போகிறோம்.
அரசு எங்களுக்கு நீதி தரலன்னா நீதிமன்றத்தை தவிர நாடுறத தவிர வேறு வழி இல்லை சார்.
நீதிபதி.